விருதுநகர் மாவட்டத்தின் சில பகுதிகள் கடுமையான வெள்ள சேதத்தை சந்தித்திருக்கக்கூடிய சூழல்ல சாத்தூர் அருகே அன்பின் கிராமத்துல அங்க இருக்கக்கூடிய மக்கள், அந்த கிராமம் சுற்றி இருக்கக்கூடிய பகுதிங்கிறது மழைநீர் சூழ்ந்து தனித்தீவு போல மாறி இருக்கு. நாம் பார்த்துருக்கக்கூடிய ஒரு காட்சி, ஒரு கர்ப்பிணி பெண்ணை ஊர் மக்கள் ஒன்று கூடி மீட்டிருக்கக்கூடிய அந்த காட்சியை தான் பார்த்துட்டு இருக்கோம். அங்கிருந்து செய்தியாளர் ஆனந்தன் நினைக்கிறார்.
ஒரு மாசமாக இருக்கிற ஒரு அவசர காலத்தில்.
ஆனந்தன், சூழல் என்ன?
விருதுநகர் மாவட்டத்தில் கடந்த 20 மணி நேரத்துக்கு மேலாக தொடர்ந்து மழை பெய்து வருகிறது. இந்நிலையில் சாத்தூர் பகுதியில் மட்டும் கடந்த நேற்று முன்தினம் இரவில் இருந்து 203 மில்லிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. வெம்பக்கோட்டை பகுதியிலும் இதே போன்று 180 மில்லிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. இந்நிலையில் சாத்தூர் பகுதியில் உள்ள வெம்பக்கோட்டை, கோல்வார்பட்டி, இருக்கன்குடி ஆகிய அணைகளுக்கு நீர்பிடிப்பு பகுதிகளிலிருந்து அதிக அளவு தண்ணீர் வர தொடங்கியதால் 3 அணைகளுமே திறந்துவிடப்பட்டுள்ளது இன்று காலை. இதைத் தொடர்ந்து சாத்தூர் அருகே அன்பின் நகரம் கிராமத்தைச் சேர்ந்த அபர்ணா என்ற பெண்ணுக்கு திடீரென நிறைமாத கர்ப்பிணியான அபர்ணா என்ற பெண்ணுக்கு திடீரென இடுப்பு வலி ஏற்பட்டுள்ளதால் இப்பகுதி மக்கள் அந்த பெண்ணை மீட்டு இந்த பகுதியில் பெய்த கனமழையால் இந்த பகுதியில் உள்ள தரைப்பாலமும் மூழ்கியுள்ளது. இதனால் அந்த பெண்ணை மீட்டு இந்த இக்கரையிலிருந்து அக்கறைக்கு உள்ள ஆம்புலன்ஸுக்கு பொதுமக்களை மீட்டு கொண்டு சென்றனர். இது பெரும் அவதிக்குள்ளாகியுள்ளனர். இதையடுத்து அந்த பெண்ணை ஆம்புலன்ஸ் மூலம் கோவில்பட்டி அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அழைத்து செல்லப்பட்டனர். இதே போன்று சாத்தூர் அருகே சின்ன தம்பியாபுரம், பெரிய ஓடைப்பட்டி ஆகிய பகுதியில் உள்ள கிராமத்திலும் கண்மாய்கள் நிரம்பி ஊருக்குள் தண்ணீர் புகுந்தது. இதனால் இப்பகுதி மக்களும் பெரிதாக பாதிக்கப்பட்டுள்ளனர். மேலும் சாத்தூர் அருகே உள்ள சத்திரப்பட்டி கிராமத்தில் இந்த மழையினால் சுப்புலட்சுமி என்பவருக்கு சொந்தமான வீடும் இடிந்து சேதமடைந்துள்ளன. மேலும் சாத்தூர் நீதிமன்றம், போக்குவரத்து, சாத்தூர் பேருந்து நிலையம் உள்ளிட்ட பகுதிகளும் தண்ணீர் குளம் போல் தேங்கியுள்ளது. இதனால் சாத்தூர் பகுதியில் பெரும் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது.
ஆனந்தகுமார், இப்ப சாத்தூர் பகுதி பெரும்பாலும் வறண்ட பகுதி, நீர்நிலைகள்ல தண்ணீர் பெரிய அளவில் இருக்காதுன்னு சொல்லுவாங்க. இப்ப அருகாமை பகுதிகளில் ஆறுகள் ஏதாவது இருக்கா? அங்க வெள்ளப்பெருக்கு ஏதாவது ஏற்பட்டிருக்கா? இதுவரைக்கும் பார்க்காத ஒரு அளவிலான வெள்ள பாதிப்பு அந்த பகுதி மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சாலைகள்லாம் தண்ணி ஓடிட்டு இருக்கக்கூடிய காட்சியை பார்த்துட்டு இருக்கோம். எந்தெந்த ஆறுகள் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கு? கண்மாய்களோட நிலைமை என்னவா இருக்கு?
சாத்தூர் வெம்பக்கோட்டை பகுதியில் தண்ணீர் திறந்து விடப்பட்டதால் வைப்பாற்று பகுதியில் அதிகமாக வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதனால் வெம்பக்கோட்டை சங்கரன்கோவில் சாலையில் தரைப்பாலம் மூடி அந்த பகுதியில் போக்குவரத்து பாதிப்பும் ஏற்பட்டுள்ளது. மேலும் தொடர்ந்து வைப்பாற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதனால் அந்த பகுதி மக்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இருக்கக்கூடிய அணை பகுதியிலும் அணை திறக்கப்பட்டுள்ளதாகவும் கோல்வார்பட்டி அணை திறக்கப்பட்டுள்ளதாகவும் அந்த பகுதியில் உள்ள ஆற்று பகுதியிலும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதனால் ஆற்று கரையோரம் உள்ள பொதுமக்களுக்கு மாவட்ட நிர்வாகம் வந்து பாதுகாப்பாக இருக்க கோரி எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
இப்ப மழையோட நிலைமை என்னவா இருக்கு? மழை சற்று ஓய்ந்திருக்கிறதா அல்லது தொடர் மழையா இருக்கா?
தற்போது வரை தொடர்ந்து மழை பெய்து வருகிறதான் இருக்கிறது. மழை குறைந்த பாடே இல்லை. இதனால் பொதுமக்களுக்கு இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே பள்ளி மற்றும் கல்லூரி நிர்வாகம் விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளதால் யாருக்கும் எந்த ஒரு பாதிப்பும் இதுவரை ஏற்படவில்லை.
இப்ப சாத்தூரை சுற்றி இருக்கக்கூடிய கிராம பகுதிகளில் தான் இந்த பாதிப்பா? நகர்ப்பகுதியோட நிலை என்ன?
நகர்ப்பகுதியில் வழக்கம் போல் மழை தொடர்ந்து பெய்து வருகிறது. வெள்ளம் தேங்கப்படவில்லை, தண்ணீர் தேங்கவில்லை. வழக்கம் போல் தண்ணீர் வந்து வடிந்து வருகிறது. மழை வந்து தொடர்ந்து இருந்து வருகிறது. விடிய விடிய மழை பெய்து வருகிறது.
சாத்தூர் சுற்றி இருக்கக்கூடிய கிராம பகுதிகள் மழைநீரில் தத்தளிக்கக்கூடிய அந்த காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறோம். விவரங்களுக்கு நன்றி ஆனந்தன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.